தமிழக தேசம் கட்சி சார்பில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி திருச்சியில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் பெருகி வரும் கள்ளச்சாராய விற்பனையையும் அதனைத் தொடர்ந்து வரும் உயிரிழப்புகளையும் தடுத்து நிறுத்திட கோரிக்கையும் மேலும் தேர்தல் வாக்குறுதிப்படி தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்தக்கோரி கோரி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழக தேச கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில அமைப்பு செயலாளர் மகுடீஸ்வரன் தலைமை தாங்கினார் மாநில செயலாளர் பரமசிவம் குணசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக தேசம் கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தக் கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பினர் பெ வரக்கூடிய கள்ளச்சாராய விற்பனையும் அந்த கள்ளச்சாராய விற்பனையால் ஏற்படக்கூடிய தொடர் தொடர் மரணங்களையும் அந்த தொடர் படுகொலை என்று தான் சொல்ல வேண்டும் படுகொலைகளையும் கண்டித்து தமிழகத்தில் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லபடி பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த தமிழ்தேசம் கட்சியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய கே கே செல்வகுமார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலர் அருகிலும் சரி தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உடனடியாக மது விலைக்கு அமல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன் முன்வைக்கிறோம் போல அந்த நிவாரண உதவி என்று முதலமைச்சரின் நிவாரண உதவி என்று தொகை தருகிற விதத்தில் அநீதி இழைக்கப்படுகிறது சமநீதி பின்பற்றப்படவில்லை தூரத்தில் இருக்கக்கூடிய கடற்கரையோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கிராமங்களில் அங்கு அங்குள்ள மீனவர்கள் கடலில் விழுந்து இறந்துவிட்டால் அவர்களுக்கு ஒரு லட்சம் இரண்டு லட்சம் என்று என்று நிவாரணம் வழங்கப்படுகிறது அதேபோல வெடிவிபத்தில் இருந்திருக்கக்கூடிய தொழிலாளர் பட்டாசு தொழிலாளர்களுக்கு மூன்று லட்சத்துக்கும் அதிகமாக நிவாரணம் தரப்படவில்லை ஆனால் கள்ளச்சாராய மரணத்தில் இருந்தவர்கள் குடித்துவிட்டு இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் என்பது எங்களுடைய நாங்கள் அந்த பத்து லட்சத்தை எதிர்க்கவில்லை ஆனால் அந்த பத்து லட்சம் கொடுக்கப்படுகிற அநீதியை நாங்கள் எதிர்க்கிறோம் சமநீதி பின்பற்றப்படவில்லை எல்லோருக்கும் சமமாக இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் செயல்பட தவறியிருக்கிறார்கள் அதேபோல கள்ளச்சாராய விதத்தில் இந்த தமிழக அரசு மிகப்பெரிய நிர்வாக முறைகேடில் அரியலூர்ல இருபத்தெட்டு பேர் விஷம் விஷச்சாராய மருந்து இறந்து விட்டாங்க இதே மாதிரி லட்சம் அது ஒரு ஒரு ஆகுது சரியா இந்த ஒரு வருஷம் ஒரு வரைக்கும் அவங்க பாடம் கத்துக்கிட்ட அதோட விளைவு அறுபத்தி நாலு துர்மரணங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லணும் அப்போ இந்த படுகொலைக்கு நிச்சயமாக இந்த ஆளுகிற தமிழக அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி தமிழ்தேசம் கட்சி வாயிலாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறோம் மகிடேஸ்வரன் மாநில அமைப்புச் செயலாளர் தமிழ்த் தேசம்